முதல்ல கேட்ச்மெண்ட் ஏரியாவில் எவ்வளோ மழை பெஞ்சுது, அது நம்மளுக்கு.
அரியலூர் மாவட்டத்தில் டிசம்பர் 17 மற்றும் 18 ஆகிய நாட்களில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் விஜயலட்சுமி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி மற்றும் மாவட்ட எஸ்பி செல்வராஜ் கலந்து கொண்டனர். இதில் அரியலூர் மாவட்டத்தில் நாளையும் நாளை மறுநாளும் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதால் அனைத்து துறைக்கான மண்டல குழுவினர் அந்தந்த பகுதிகள் மற்றும் தங்கள் வட்டத்திற்குட்பட்ட பதட்டமான மற்றும் தாழ்வான பகுதிகளில் நேரில் சென்று ஆய்வு செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு வழிமுறைகள் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பற்ற பள்ளி கட்டிடங்களை உடனடியாக இடிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளவும், பணிகள் நடைபெறும் போது மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட எவரும் அதன் அருகே செல்லாமல் இருப்பதை உறுதி செய்திட வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் அறிவுறுத்தியதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தரப்பில் திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் தகவல் தரப்பட்டுள்ளது. அரியலூர் செய்திகள் எஸ்.பி. ராஜா.
வாட்டர்மேன் வந்து அவுட்லெட் எண்ட் பாயிண்ட் வரைக்கும் பார்க்கணும். அந்த.